சண்டை போடணுமா?
எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் சார். மெயின் கூட ஆபீஸ் கூட கம்ப்ளைண்ட் பண்ண போயிட்டு சார்.
ஆ.
ஏன்னா எது கேட்கறது நாங்க தான். பின்னாடி இருக்கிறவங்க யாருக்கும் தெரிய போறது இல்ல. முன்னாடி இருக்கிறவங்க தெரிய போறது கிடையாது.
சரி போடுங்களா, அவங்கள கேள. மேல இருந்து போறவங்கள கேளுங்களேன், கேளுங்களேன்.
ஏன் கேட்கல? ஏன் சார் கேட்கல? எத்தனையோ வாட்டி போய் கேட்கல சார்.
யாரு போகுது?
யாரும் போக மாட்டேன்றாங்களே.
ஆ ஆ பாருங்க.
உடைக்க மாட்டேன். நாங்களே சொல்லிட்டே பாக்கணும். நீங்க வார்த்தை நாங்க தான் பாக்குறோம். வருஷத்துக்கு வாட்டி. அதுக்கப்புறம் அதே வேலை செய்யறாங்க.
ஏன் தப்பு யாருக்கிட்ட இருக்கு?
எங்க மேல தப்பு? நாங்க போய் கேட்க தான் முடியும். நாங்க போய் கேட்க தான் முடியும். கேட்காம
கட்டுப்பாடு
எல்லாம் காவா தண்ணி தான்.
இந்த சைடு
ஏழரை மணி வரைக்கும் இருக்கு காவா தண்ணி தான். அதுக்கு மேல எட்டரை மணி எட்டு மணி வரைக்கும் வரும் தண்ணி போகுது. அது அடிக்க அடிக்க ஒரு இடத்துல தண்ணி சுத்தமா வரல.
குப்பையை ஃபர்ஸ்ட் அள்ள மாட்டேங்கிறாங்க.
இப்ப இந்த குப்பையை எடுத்துட்டு இங்க கரை போட்டணும்.
பைப்ப திறந்தா நாத்தம் முடிச்ச தண்ணி தான் வருது. மக்கள் வாழும் இடத்தில் மலை போல் குவிந்து கிடக்கும் குப்பை. நீங்க வரதுனாலதான் சார் இவ்வளவு சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆத்திரத்தில் பொங்கி பேசிய பொதுமக்கள். மக்களுக்காக ஸ்பாட்டில் வந்து அதிரடி காட்டிய SUB COLLECTOR. Chennai Tondiarpet நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு குடியிருப்பான சுனாமி குடியிருப்புல அடுக்குமாடி கட்டிடங்கள்ல இருந்து மேல கொட்டப்படுற குப்பைகள் கீழே பரவலா பரவி கழிவு நீரோட கலந்து துர்நாற்றம் வீசிட்டு வருது. இந்த நிலையில தான் மாநகராட்சி துணை ஆணையர் சிவகிருஷ்ணன் இன்னைக்கு திடீர்னு அந்த பகுதியில ஆய்வு மேற்கொண்ட அவரு ஒவ்வொரு பகுதியா பார்வையிட்டாரு. அப்போ தண்டையார்பேட்டை சுனாமி குடியிருப்புல ஆய்வு மேற்கொண்ட அவர்கிட்ட அந்த பகுதி மக்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை சராமரியா வச்சிருக்காங்க. குப்பைகள் இங்க அகற்றப்படுறது கிடையாது, குடிநீர் கழிவு நீரா வருது, பைப்பை திறந்தா நாத்தம் முடிச்ச தண்ணி தான் வருது, தண்ணி கூட சரியா வரல அப்படின்னு அடுக்கடுக்கான கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. பராமரிக்கணும், அதுக்கு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு பராமரிப்பு செலவுகளை ஒவ்வொரு வீட்டிலையும் வாங்குறாங்களே தவிர அதை சுத்தம் பண்ற மாதிரி தெரியல அப்படின்னு அந்த பகுதி மக்கள் ரொம்பவே மனவேதனையோட பொங்கி பேசிருக்காங்க. இந்த நிலையில தான் குப்பைகள் குடிநீர் வாரியம் உள்ளிட்ட தேவைகளை மாநகராட்சி நிர்வாகம் இனிமே செய்யணும் அப்படின்னு அறிக்கை விடப்பட்டிருக்குது. இதையடுத்து மாநகராட்சி நிர்வாகம் குப்பைகள் அகற்ற பணியில ஈடுபட்டிருக்காங்க. அதோட வீட்டின் மாடியில இருந்து ஜன்னல் வழியா குப்பைகளை வெளியே கொட்டாத அளவுக்கு ஒவ்வொரு வீடுகள்லயும் வலைகள் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்லயே வந்து மக்களுக்காக அதிரடி காட்டி பேசியிருக்காரு SUB COLLECTOR.